அவர்கள் உங்களது எதிர்பார்ப்புக்கு ஏற்ப வாழ்வதால் அவர்கள் மூலமாக உங்களுக்கு பெருமை மிக்க நாளாக இன்னைக்கு அன்புக்குரியவருடன் சேர்ந்து இனிமையான ஒரு ரொமான்ஸ் மிக்க நாளாக இன்றைய தினம். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம். நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனா தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இன்றைய தினம் வியாழக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும் என அனைத்து விஷயங்களையும் டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் நம்ம அனலைஸ் பண்ண போறோம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா தான் அந்த மாதிரி சில முக்கியமான விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். எனவே நமது ராசி பலன்களை நீங்கள் கடைசி வரை பாருங்கள் நண்பர்களே. மேலும் நமது சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் மறக்காமல் அழுத்தி விடுங்க நண்பர்களே. மேலும் இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடுகிறீர்களோ உங்கள் அனைவருக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day friends. மேலும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடுபவர்களுக்கும் எனது இனிமையான உளமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பொதுவாக அனைத்து ராசிக்காரர்களுமே மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காமல் உழைப்பை மட்டுமே நம்பி வாழ்ந்தால் இறைவனுடைய பரிபூர்ண அருளானது பூர்ணமாக கிடைத்திடும் என்பதை சித்தர் வாக்கு. எனவே அனைவரும் அதை ஃபாலோ பண்ண நான் கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. இன்றைய தினம் வியாழக்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் 27 அக்டோபர் 2022 வருடங்க வியாழக்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் ஐப்பசி மாதம் 10ஆம் நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் முருகன் வழிபாடு மிகச்சிறந்த நல்ல நன்மைகளை தருங்க. கந்த சஷ்டி வழிபாட்டின் இரண்டாம் நாள் இன்றைய தினங்க. இன்றைய தினத்திற்கான நமது கடகராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது ராசிக்கு 4ஆம் இடத்தில் 4 கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. கேது, சுக்கிரன், சூரியன் மற்றும் புதன் ஆகிய 4 கிரகங்களின் சேர்க்கை 4ஆம் இடத்தில் உள்ளது. மேலும் ராசிக்கு 5ஆம் இடத்தில் ராசி அதிபதி சந்திரன் குரு பார்வை பெற்றுள்ளார். அற்புதமான யோகமான தினமாக இன்னைக்கு அமைப்படுதுங்க. ராசியையும் ராசி அதிபதியையும் குரு பார்க்கிறது. 9ஆம் இடத்தில் குரு பகவான் ஆட்சி பலம் பெற்றுள்ளார். 7ஆம் இடத்தில் சனி பகவான் ஆட்சி பலம் பெற்றுள்ளாருங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் இனிய செய்திகள், நல்ல உளமார்ந்த மனமகிழ்ச்சியான செய்திகள் இன்றைய தினம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களுக்கும் உங்களது வாழ்க்கை துணைக்கும் இடையே நல்ல ஒரு இனிமையான செய்திகள், மகிழ்ச்சி தரக்கூடிய செய்திகள் இன்றைய தினம் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு இருக்கு. புதுசா இடம் வாங்கணும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா அதை வாங்குவதற்கான யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு கைகூடி வரக்கூடிய ஒரு நாளா இன்னைக்கு அமைப்பெறுங்க. ஈஸியா உங்களது காரியங்களை நீங்கள் செய்து முடிக்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை இருக்குங்க. உங்களுடைய எல்லா காரியத்தையுமே நீங்க ரொம்ப ஈஸியா செஞ்சு முடிப்பீங்க. பழைய காரியங்கள், தடைப்பட்ட காரியங்களை கூட இன்றைய தினம் நீங்கள் செய்து முடிக்க முடியுங்க. நீண்ட நாளா இருக்கக்கூடிய உங்களது எண்ணங்கள் எல்லாம் இப்பொழுது நிறைவேறக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை உங்களுக்கு இருக்கு. நல்ல ஒரு சாதகமான சூழ்நிலை அனைத்து விஷயங்களிலும் இருக்கிறதுனால இன்னைக்கு நீங்க எல்லா இடத்துலையுமே வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளா உணர்வீங்க. இன்றைய தினம் உங்களுக்கான நாளாக அமையுங்க. உங்களுக்கு மகிழ்ச்சியில் தரக்கூடிய வகையில் நிறைய சம்பவங்கள் நடைபெறக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு இருக்கு. நல்ல ஒரு சூப்பரான பொசிஷன்ல இன்னைக்கு நீங்க இருப்பீங்க. உங்களது உத்தியோகத்துல வந்து உயரதிகாரிகள் எல்லாமே உங்களுக்கு ஆதரவு தருவாங்க. உயரதிகாரிகள் மூலமாக உங்களுக்கு நல்ல சாதகமான சூழ்நிலை அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க.
இன்னைக்கு நீங்க சேவிங்ஸ்ல கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் காட்டுவீங்க. நீங்க சேமிக்கும் பணம் கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்குங்க. பணத்தோட முக்கியத்துவத்தை நீங்க இன்னைக்கு உணரக்கூடிய நாளாக அமையும். இன்னைக்கு உடல் ஆரோக்கியம் சூப்பரா இருக்கும். அதன் காரணமாக நீங்கள் ஏதாவது நண்பர்களோட சேர்ந்து விளையாட திட்டமிடுவீங்க. அது உங்களுக்கு நல்ல மகிழ்ச்சியை தரக்கூடியதாக அமையுங்க. மாலை நேரத்தில் எதிர்பாராத விருந்தினர்கள் உங்களது இல்லத்திற்கு வரக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. கூட்டமாக உங்களது இல்லத்துல வந்து மாலை நேரத்துல மகிழ்ச்சிகள் தரக்கூடிய வகையில் உறவினர்கள் வந்து சேரக்கூடிய யோகம் இருக்குங்க. காதல் வாழ்க்கை மிக மிக சிறப்பாக அமைய வேணும் அப்படின்னா சின்ன சின்ன பிக்னிக்கு உங்கள் மனம் கவர்ந்த காதலரோட சென்று வர நீங்கள் ஏற்பாடு செய்து கொள்ளுங்கள். கண்டிப்பாக நல்ல ஒரு ரொமான்ஸ் உணர்வுகள் நிறைந்த நாளாக இன்று அமையுங்க. எந்த பிரச்சனையும் இல்லாமல் உங்களது ஆஃபீஸ் வேலையில் சூப்பராக போகுங்க. உங்களது நட்பரை உங்களுடைய பேருக்கு புகழுக்கு கெடுக்கிற மாதிரி இருக்கிறவங்க கூட நீங்கள் பார்ட்னர்ஷிப் வச்சுக்காதீங்க. மேலும் அந்த மாதிரி நபர்கள் கூட நீங்கள் சேர்ந்து இருக்கிறத தவிர்க்கிறது நல்லதுங்க. யாரெல்லாம் உங்களது பேருக்கு வந்து களங்கம் ஏற்படுத்துறாங்களோ அவங்க கூட நீங்கள் விலகி இருக்கிறது தான் நல்லது. இன்றைய தினம் சூப்பரான ஒரு நாளாக இல்லற வாழ்க்கை அமையும். நல்ல ஒரு புரிதல் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக உங்களுக்கும் உங்களது குடும்ப வாழ்க்கையில் உள்ள வாழ்க்கை துணைக்கும் மிகச்சிறப்பான ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு அமையுதுங்க. இன்றைய தினம் உங்களது எண்ணங்கள் எல்லாம் ஈஸியாக நிறைவேறக்கூடிய யோகம் இருக்கு. உங்களது குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சியான பெருமைமிக்க தருணங்கள் வந்து சேரக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்களோ அந்த மாதிரி விஷயங்களை செய்து கொடுத்து உங்களது குழந்தைகள் உங்களை பெருமைப்படுத்துவார்கள் என்பதால் அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷமான ஒரு நாளாக இன்றைய தினம் அமையுங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்க அப்படின்னா இப்போவே நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இதன் மூலமாக நம்ம போடக்கூடிய புதிய வீடியோக்கள் உங்களுக்கு மொபைல் நோட்டிஃபிகேஷன் மூலமாக தேடி வருங்க. எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜாக அதன் மூலமாக அமையும். உங்களுக்கும் புதிய வீடியோக்கள் மொபைல் தேடி வர்றதுக்கு நல்ல ஏற்பாடாக அது அமையுங்க. எனவே தினசரி ராசி பலன்களை மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு நல்ல வாய்ப்பு அமையும். ஸோ அனைவருமே நமது கடகம் டுடே ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் மறக்காமல் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் பயன்படுத்த வேண்டிய அல்லது அணிய வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நீங்கள் ஒயிட் கலர் யூஸ் பண்ணலாங்க. ஒயிட் கலர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர் அமையும். மேலும் நம்பர் 8, 8ஆம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது கடகராசி என்பர்களில் யாரெல்லாம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்னைக்கு மற்றவங்க சந்தோஷத்தை பார்த்து நீங்கள் சந்தோஷப்படக்கூடிய ஒரு நாளாக அமையுங்க. உங்க கூட இருக்கிறவங்களை நீங்க விருப்பங்களை நிறைவேற்றி கொடுத்து சந்தோஷப்படுத்துவீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு ஆனந்தம் கண்டிப்பாக இன்னைக்கு கிடைக்குங்க. அவங்களுக்கு என்ன தேவைங்கிறத நீங்களாகவே உணர்ந்து கொண்டு அதை நிறைவேற்றி வைத்து மகிழ்ச்சி கொள்வீங்க. உயரதிகாரிகள் ஆதரவு இன்றைய தினம் அலுவலக பணியில் இருக்கிறதுனால மன நிறைவான ஒரு நாளாக அலுவலக பணிகள் அமையுங்க. சூப்பரான ஒரு நாளாக உங்கள் ஆஃபீஸில் இன்னைக்கு கம்ஃபர்டபுளான பொசிஷன்ல இன்னைக்கு இருப்பீங்க. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் கலை பொருட்கள் மீதாக உங்களுக்கு அதிக ஆர்வம் ஏற்படக்கூடிய நாளாக அமையுங்க. சில கலை சார்ந்த பொருட்கள் மீது நீங்கள் அதிக ஆர்வம் கொண்டு அதை வாங்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. இன்றைய தினம் குழந்தைகளுடைய கல்வி தொடர்பான செலவுகள் வந்து இன்னைக்கு ஏற்படக்கூடிய ஒரு நாளாகவும் இன்னைக்கு அமையுதுங்க. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு பக்தி நிறைந்த நாளாக இன்னைக்கு அமையுங்க. இன்னைக்கு ஆன்மீகத்தில் அதிகமாக ஈடுபாடு காட்டக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். வியாபாரத்துல கொஞ்சம் மந்தமான சூழ்நிலைகள் இருந்தாலும் உங்களுக்கு விரைவில் அது சரியாகிவிடும் என்பதால் நீங்கள் கவலைப்பட தேவையில்லைங்க. நல்ல ஒரு கம்ஃபர்டபுளான பொசிஷன்ல தான் இன்னைக்கு நீங்க இருப்பீங்க. எனவே சந்தோஷமான ஒரு நாளாக இன்னைக்கு அமையுங்க.
நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. இந்த வீடியோக்கு உங்கள் தயவுனால 1 மில்லியன் லைக் வரணுங்கிறது என்னுடைய எதிர்பார்ப்பு. இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது கடகம் ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் மறக்காமல் அழுத்தி விடுங்க நண்பர்களே. மேலும் உங்கள் பொன்னான கருத்துக்களும் ரொம்ப அவசியம். அதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். நான் அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ அனைவருமே உங்களது கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் போடலாம் நண்பர்களே. மீண்டும் நாளை தின வெள்ளிக்கிழமை ராசி பலன்கள் நமக்கு எப்படி அமைதுங்கிற விஷயத்தோட நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.